ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட் 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,300. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,450. 150 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 90,400. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 91,600. 1200 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,13,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,14,500. 1500 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,030,000. சரி, 11,30,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,45,000. 15,000 ரூபா வந்து 22 கேரட்டோட விலை வந்து 100 கிராமுக்கு குறைஞ்சிருக்குது. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை 12,328. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,491. 163 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 98,624. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 99,928. 1300 ரூபா வந்து 8 கிராமுக்கு குறைஞ்சிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,23,280. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,24,910. 1630 ரூபா வந்து கம்மியாயிருக்கு 10 கிராமுக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,32,800. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,49,100. 16,300 ரூபா வந்து 100 கிராமுக்கு குறைஞ்சிருக்குது 24 கேரட்டோடது. அடுத்து வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,450. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9,575. 125 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 75,600. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 76,600. 1000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 8 கிராமுக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 94,500. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 95,750. 1250 ரூபா வந்து 10 கிராமுக்கு குறைஞ்சிருக்குது 18 கேரட்டோட விலை. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,45,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9,57,500. 18,500 ரூபா வந்து 18 கேரட்டோட விலை வந்து குறைஞ்சிருக்குது 100 கிராமுக்கு. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 1 கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 165.